கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று காலை முதல் இன்று காலை வரை 24 மணி நேர தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாவட்ட தலைவர் சந்திரன் தலைமை வகித்தார். மாநில துணை பொதுச் செயலாளர் பெருமாள் துவக்க உரை ஆற்றினார். மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணா குபேரன் நிறைவுரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் நந்தகுமார் நன்றி கூறினார். தர்ணா போராட்டத்தில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஊதிய மாற்றத்தின் போது வழங்கப்படாத 21 மாத நிலுவைத் தொகை, முடக்கப்பட்ட அகவிலைப்படி நிலுவை, நிறுத்தி வைத்துள்ள சரண் விடுப்பு ஊதியம் வழங்கப்பட வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர், வருவாய் கிராம உதவியாளர், ஊர்ப்புற நூலகர், எம்ஆர்பி செவிலியர், பிபிசிஓஇ உள்ளிட்ட சிறப்பு காலமுறை தொகுப்பூதிய மதிப்பூதிய நிலையில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், சட்டப்பூர்வ ஓய்வூதியம் வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும். அரசு துறையில் உள்ள காலி பணியிடங்களில் பூர்த்தி செய்து இளைஞர்களுக்கு காலமுறை ஊதிய நடைமுறையில் பணி வழங்க வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களுக்கு 25% வழங்கப்பட்டு வந்ததை தமிழக அரசு 5% குறைத்திருப்பதை கைவிட்டு 25% பணி வாய்ப்பு வழங்க வேண்டும். முதலமைச்சர் காலை சிற்றுண்டி திட்டத்தை அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்த வேண்டும். சத்துணவு மையங்கள் மூலமாக சத்துணவு ஊழியர்களை கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.